அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. சத்குருநாதா சத்குருநாதா சன்மார்க்க சங்கம் தழைக்க அருள் தாதா. வள்ளல்கழல் வாழ்த்துவதே வாழ்வாவதே வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். இன்று இந்த பதிவினை பார்த்து கொண்டிருக்கும் உலகெங்கிலும் உள்ள அனைத்து ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் மனம் கனிந்த வணக்கங்கள், நன்றிகள், வாழ்த்துக்கள். இப்போது நாம் திருவருட்பா உரைநடை பகுதியில் வள்ளற்பெருமான் எழுதிய அருளிய விண்ணப்பங்கள் பகுதியை சிந்தித்து கொண்டு வருகிறோம். இன்றும் தொடர்ந்து சிந்திப்போம். அகண்ட பூரணானந்தராகிய அருட்பெருஞ்சோதி கடவுளே, ஜீவனை ஆதரிப்பிக்கும் பூத பிருதிவி தோற்றமும், ஜீவனை விருத்தி செய்விக்கும் பூத நீர் தோற்றமும், ஜீவனை விளக்கம் செய்விக்கும் பூத அக்னி தோற்றமும், ஜீவனை அதிகரிப்பிக்கும் பூத வாயு தோற்றமும், ஜீவனை வியாபகம் செய்விக்கும் பூதவெளி தோற்றமும், உபபிருதிவி, உபநீர், உபாக்னி, உபவாயு முதலிய தோற்றங்களும், அவைகள் இருக்கும் இடங்களும், தொழிலிட முதலிய இடங்களும், ஒளியறிவு, உருவ அறிவு, சுவையறிவு, நாற்ற அறிவு என்றால் மனம் வாசம், நாற்ற அறிவு, ஸ்பரிச அறிவு என்னும் ஐவகை குண அறிவுகளும், அவைகள் இருத்தற்குரிய செவி, கண், நாக்கு, மூக்கு, மெய் என்னும் உள்ளிடப் பொறிகளும், அவைகள் உத்தியோகித்திற்குரிய வெளியிடப் பொறிகளும், வசனித்தறிதல், நடந்தறிதல், கொடுத்தெடுத்து அறிதல், மலம் விடுத்தறிதல், சலம் விடுத்து அறிதல் என்னும் ஐவகை தொழில் அறிவுகளும், அவைகள் இருத்தற்குரிய வாக்கு, பாதம், கை, நீர்வாயில், அபானவாயில் என்னும் கரும உள்ளிடப் பொறிகளும், அவைகள் தொழிற்படற்குரிய கரும புறவிட பொறிகளும், நினைத்தல், விசாரித்தல், நிச்சயித்தல், அகங்கரித்தல் என்னும் சூக்கும கரணத் தொழில்களும், அவைகளை இயற்றும் மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் என்னும் சூக்கும கரணங்களும், அவைகளை இயற்றுவிக்கும் அதிசூக்கும கரணங்களும், அக்கரணங்களின் உபகரணங்களாகி பல பல பேதப்பட்டு விரிந்த சத்துவம், ராஜசம், தாமசம் முதலிய குணங்களும், அவைகள் இருத்தற்கும் உத்தியோகத்திற் உத்தியோகித்தற்கும் இடங்களும், பருவஞ்செய்தல், தகுதி செய்தல், இச்சை செய்தல், தெளிவு செய்தல், அதிகாரம் செய்தல், காரணஞ்செய்தல், காரியம் செய்தல் முதலிய இடைப்பாட்டுத் தொழில்களும் அவைகளை இயற்றுவிக்கும் பொழுது இயைபு, இச்சை, அறிவு முதலிய கருவிகளும் இக்கருவிகளுக்குரிய இடங்களும் அவைகளுக்கு அவைகளு அவ அவைகள் உத்தியோகித்தற்கு உரிய இடங்களும் துரிசு நீக்குவித்தல், சுகம் விளைவித்தல், தூய்மை செய்வித்தல், இன்பம் அடைவதற்கு வழியாயிருத்தல், துணையாயிருத்தல் முதலிய பரத்துவ, பரத்துவம்னா மேலான தொழில், பரத்துவ தொழில்களும் அவைகளை இயற்றுவதற்குரிய தத்துவங்களும் அவைகள் இருத்தற்குரிய இடங்களும் பிரேரித்தற்குரிய உரிய இடங்களும் அறிதல், அறிவித்தல், அனுபவித்தல், அனுபவிப்பித்தல் முதலிய முக்கிய தொழில்களும் அவைகளை இயற்றுவிக்கிற சக்தி சத்தர்களும் அவைகள் இருத்தற்குரிய இடங்களும் அவர்கள் அதிகரித்தற்குரிய இடங்களும் வாத விருத்தி, பித்த விருத்தி, சிலேட்டும விருத்திகளும் அவைகள் இருக்கும் இடங்களும் உத்தியோகித்திற்கு உத்தியோகிக்கும் இடங்களும் சூரிய சக்தி, சந்திர சக்தி, அக்னி சக்தி, தாரகை சக்தி, தாரகைன்னா நட்சத்திரங்கள், பிரம்ம சக்தி, மாயாசக்தி, ருத்ர சக்தி முதலிய சக்திகளும் அவைகள் இருத்தற்கும் அதிகரித்தற்கும் உரிய இடங்களும் அச்சக்திகளை நடத்தும் சத்தர்களும் அவர்கள் இடு இருத்தற்கும் அதிகரித்தற்கும் உரிய இடங்களும் நனவு, கனவு, சுளை சுளுத்தி முதலிய அவஸ்தைகளும் அவைகள் இருத்தற்குரிய இடங்களும் இங்ஙனம் இன்னும் பற்பல அக உறுப்புகளும் அகப்புற உறுப்புகளும் மீத்தோல், புடைத்தோல், வன்தோல், மென்தோல் முதலிய தோல் வகைகளும் வெண்ணரம்பு, செந்நரம்பு, பசுநரம்பு, சிறுநரம்பு, பெருநரம்பு முதலிய நரம்பின் வகைகளும் பேரே பேரெலும்பு, சிற்றெலும்பு, நீட்டெலும்பு, முடக்கெலும்பு முதலிய எலும்பின் வகைகளும் நல்லிரத்தம், புல்லிரத்தம், கலவை இரத்தம், கபில இரத்தம் முதலிய இரத்த வகைகளும் மெல்லிறைச்சி, கல்லிறைச்சி, மண்ணிறைச்சி, நீரிறைச்சி முதலிய இறைச்சி வகைகளும் மேல்நிலை சுக்கிலம், கீழ்நிலை சுக்கிலம் முதலிய சுக்கில வகைகளும் ஓங்கார மூளை, ஆங்கார மூளை முதலிய மூளை வகைகளும் தலை அமுதம், இடை அமுதம் முதலிய அமுத வகைகளும் வெண்மை, செம்மை, பசுமை, கருமை, பொன்மை என்னும் வண்ண வகைகளும்.
வெண்மையிற் செம்மை, செம் வெண்மையிற் பசுமை, வெண்மையிற் கருமை, வெண்மையிற் பொன்மை, செம்மையிற் வெண்மை, செம்மையில் பசுமை, செம்மையில் கருமை, செம்மையிற் பொன்மை, பசுமையில் வெண்மை, பசுமையில் செம்மை, பசுமையில் கருமை, பசுமையிற் பொன்மை, ப பொன்மை, கருமையில் வெண்மை, கருமையில் செம்மை, கருமையில் பசுமை, கருமையில் பொன்மை, பொன்மையில் வெண்மை, பொன்மையில் செம்மை, பொன்மையில் பசுமை, பொன்மையில் கருமை என்னும் வண்ண பேத வகைகளும் இவைகள் இவைகள் இருத்தற்குரிய இடங்களும் செயல் வகைகளும் பயன் வகைகளும் இங்ஙனம் இன்னும் பற்பல புற உறுப்புகளும் புறப்புற உறுப்புகளும் எனக்கு உபகரிக்கும் பொருட்டு, அதாவது வள்ளற் பெருமான் சொல்கிறார் தங்களுக்கு அவருக்கு வள்ளற் பெருமானுக்கு உபகரிக்கும் பொருட்டு இப்பௌதிக வடிவின்கண் ஒருங்கே உள் நின்று தோன்ற உள் நின்று தோற்றாது தோற்றுவித்த தேவரீரது திருவருட் பேராற்றலை எங்ஙனமறிந்து எவ்வாறு கருதி என்னென்று துரி துதிப்பேன். சுத்த சன்மார்க்க லட்சிய சத்திய ஞானக் கடவுளே, ஜீவர்களால் கணித்தறியப்படாத பெரிய உலகின் கண்ணே பேராசை, பெருங்கோபம், பெருமோகம், பெருமதம், பெருலோபம், பேரழுக்காறு, பேரகங்காரம், பெருவைரம், பெருமடம், பெருமயக்கம் முதலிய பெருங்குற்றங்களே பெரும்பாலும் விளைவதற்கு உரிமையாகிய மற்ற இடங்களில் பிறப்பியாமல் குணங்களே பெரும்பாலும் விளைதற்குரிய இவ்விடத்தே, அதாவது தமிழ்நாட்டில் விளைதற்குரிய இவ்விடத்தே உறுப்பிற் குறைவுபடாத உயர் பிறப்பாகிய இம்மனித பிறப்பில் என்னை வள்ளற்பெருமானை பிறப்பித்து அருளிய தேவரீரது பேரர் பெருங்குண திறத்தை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன். அருட்பெரு வெளியின் கண்ணே அருட்பெருஞ்சோதி வடிவராகி விகற்பமில்லாது விளங்குகின்ற மெய்ப்பொருட்கடவுளே, சிசு பருவம் தொடங்கி குமாரப் பருவம் வரையில் பேய் வெருட்டல், தோசந்தாங்கல், பால் எதிரெடுத்தல், சவலை குறுந்தாதல், நோய் பிணிப்புண்டல், பசியா பசி பசியால் அரற்றல், பயத்தால் உளம்புதல், உண்டி உவட்டல், உடம்போடு நேர்தல் முதலிய எவ்வகை தடைகளாலும் தடைப்படாமல் எனது வள்ளற்பெருமானுடைய அகத்தும் புறத்தும் காத்திருந்து வளர்த்தி அருளிய தேவரீரது தேவரீரது பேரருட் பெருங்கருணை திறத்தை என்னென்று கருதி என்னென்று துதிப்பேன் என்று இன்று இத்துடன் இதை நிறைவு செய்து கொள்வோம். இவ்வாறு வள்ளற்பெருமான் தன்னை உருவப்படுத்தி தன்னை பிறப்பித்ததற்கு நன்றி சொல்லும் வகையாக இந்த விண்ணப்பத்தில் பெருவிண்ணப்பத்தில் சொல்கிறார்கள். மீண்டும் நாளை தொடர்ந்து சிந்திப்போம். இன்று உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஈரோடு மாவட்டம் காஞ்சி கோயில் பாக்கியலட்சுமி. நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம், அருட்பெருஞ்சோதி அபயம். நன்றி, வணக்கம். திருச்சிற்றம்பலம்.